டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது வயதுகளை தாண்டி போயிட்டாரு. அப்ப ஐயா stalin அவருடைய வயதுல வந்து மூத்தவர். அவர் வந்து ஏற்கனவே இவங்க கிட்ட சாதிவாரி கணக்கெடு எடுங்கடா, வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு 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 போராடி போராடி வெறுப்பாயி கருணாநிதி ஆட்சி முடிஞ்சு stalin இருக்காரு இப்ப. அப்ப ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்கிறேன், அதாவது கருணாநிதி அவருடைய சொத்தையா கேட்கிறேன், இது எங்க நிலம்டா, எங்க மண்ணியா, ஆஹ் எங்களோட இடஒதுக்கீடு தானே கேட்கும், எங்க மக்களுக்கான பிரதிநிதித்துவம்னா கேட்கும், பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க எடுங்கன்னு கேட்கிறோம், அதை எடுக்கிறதுக்கு வந்து நான் உன்கிட்ட வந்து கெஞ்சணுமா, எனக்கு வந்து அவமானமா இருக்கு, கேவலமா இருக்கு, கோட்டையில வந்து உன்னை சந்திக்கிறது அவமானமா நினைக்கிறேன், அதனால வந்து நீ உன்கிட்ட கேட்டோம்னா நீ வந்து ஆஹ் அங்க இருக்கக்கூடிய மத்திய அரசை கை காட்டுற, ஆஹ் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, அப்ப இங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கலாம், ஆனா நீங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்றாங்க. உடனே இந்த திமுக சேர்ந்தவங்க எல்லாம் வெறி பிடிச்சிட்டு, பாத்தீங்களா கலைஞரை இழிவா பேசிட்டாங்க உங்க அப்பனை அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி stalin ஐ வந்து இழிவா பேசிட்டாங்க, எப்படி வந்து ஒருமையில பேசலாம் அப்படி இப்படின்னு துள்ளி குதிச்சு அப்படியே வெறி பிடிச்சு போய் திரியிறாங்க. இந்த வெறி பிடிச்சு போய் திரியக்கூடிய அந்த திமுகவை சேர்ந்தவங்களுக்கு நான் ஒரு கருத்தை வந்து சொல்றேன். ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தமிழை தமிழாக கொண்ட தமிழர். அந்த வகையில நான் சொல்றேன், அஹ் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை அங்க போய் கர்நாடகா இருக்கு இல்லையா, கர்நாடகா கர்நாடகாவுல காங்கிரஸ் ஆட்சி செய்யுது. காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது காவிரியில தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கன்னடர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து தண்ணி வேணும் அப்படின்றாங்க. முதல்வர் ஐயா stalin அவர்கள் வந்து வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை தண்ணியை கொடுக்கல, இருந்தாலும் இவர் கேட்டு கேட்கவும் இல்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய கன்னடர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐயா stalin அவருடைய உருவ பொம்மையை வந்து தீயரிக்கிறாங்க. ஐயா stalin அவருடைய படத்துக்கு வந்து மாலை போட்டு ஆஹ் பாடை கட்டி ஆஹ் இறுதி ஊர்வலம் நடத்தி அவருக்கு வந்து ஈமச்சடங்கெல்லாம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நாயோட வாயில வந்து ஐயா stalin அவருடைய இதை கவ்வு விட்டு இது பண்றாங்க. அடுத்து ஐயா stalin அவருடைய படத்துக்கு செருப்பை கொண்டு அடிக்கிறாங்க. அப்பெல்லாம் இங்க இருக்கக்கூடிய திமுக காரனுக்கு எவனுக்குமே ரோசம், மானம், வெக்கம், சூடு எதுவுமே இல்லை. அப்போ ஒரு கன்னடம் செருப்பை கொண்டு அடிக்காம பாடக்கட்டு தான் எல்லாமே பண்றான். ஆனா அது அங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களோ, அதுபோல வந்து வீரமணி அவர்களோ, அதுபோல தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸோ, இல்ல விடுதலை சிறுத்தைகளோ, இல்ல திமுகவை சேர்ந்த உடன் பிறப்புகளுக்கோ எவனுக்குமே வலிக்கல, ஒண்ணுமே செய்யல, யாருமே கண்டுக்கல, மூடிக்கிட்டு அப்படியே மூடிக்கிட்டு இருக்காங்க. எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இந்த இணையதளத்துல இந்த யூடியூப் ரூட்டர்ஸை அதர்மம் புணந்தின்னி ஒரு பயலும் வாயை திறக்கல. தமிழ்நாட்டுல வந்து அண்ணன் seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க மட்டும்தான் என்னதான் ஆனாலும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நீங்க அவங்கள அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டது நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். அப்ப தெளிவா புரிஞ்சுக்கங்க. இப்ப இப்ப நல்லா இந்த பாயிண்ட கவனிங்க.
அப்ப கன்னடர்கள் வந்து செருப்பால அடிக்கலாம், பாடகட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த மண்ணுக்கு சொந்தமான தமிழர்கள் வந்து என்னோட நிலம், என்னோட மண்ணு, உன்கிட்ட வந்து நான் கேட்கணுமா அப்படின்னு என்னுடைய உரிமையை கேட்கிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கல்வி, அது போல வந்து வேலை வாய்ப்பு, அரசியல்ல வந்து இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் கொந்தளிக்கிறான். இணையதள ஊப்பிகள்லாம் அப்படியே கொந்தளிக்கிறாங்க. அப்ப எதுக்கு உனக்கு கோபம் வந்திருக்கணும்? கன்னடம் வந்து உனக்கு பாடம் கட்டும் போது வராத கோபம் ஒரு தமிழர் உன்னை கேள்வி கேட்கும் போது வருதுன்னா அப்ப இங்க வந்து யாருக்கான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த அரசியலை வந்து தமிழர்கள் வந்து நல்லா உள்வாங்கிக்கணும். திமுகவை வந்து ஆட்சி அதிகாரத்தை விட்டு அகற்றாம தமிழர்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அது போல அரசியல்ல அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்காது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது இப்ப எல்லாருமே புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம திமுக வந்து நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படியே எதிர்க்கிறதுக்கு வந்து வேற கட்சியே இல்லைங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தொடர்ச்சியா நமக்கு வந்து வேற வழியே இல்லைங்க, நம்ம வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டாதான் பிஜேபி வராம தடுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஐயா வாஜ்பாய் அவர்களோட கூட்டணி வச்சு தமிழ்நாட்டுல வந்து பிஜேபியை வந்து ஆஹ் அவங்கள வந்து எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் வச்சு அழகு பார்த்தது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். கருணாநிதி அவர்களே அப்படின்னா அவருடைய புள்ள ஐயா stalin அவர்கள் வந்து எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டாமா? தமிழ்நாட்டுல எந்தெந்த திட்டத்தெல்லாம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எதிர்த்தாங்களோ அந்த திட்டத்தெல்லாம் பிஜேபிட்ட கமிஷனை வாங்கிட்டு கொண்டு வராங்க. அது மாதிரி வந்து சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறோம், இந்தியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதம் படிச்சிருந்தாதான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சியில தொல்லியல் துறையில வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமஸ்கிருதம் கட்டாயம் படிச்சிருக்கணுங்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் மொழியை உலகத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களே வந்து உலகில் தோன்றின முதல் மொழி தமிழ்னு சொல்லிட்டாங்க. இன்னமும் இந்த பைத்தியக்கார பயலுக திராவிட மொழின்னு சொல்லி உருட்டுறானுங்க. அப்ப தமிழை எந்த லெவலுக்கு இவங்க வந்து வளர்க்குறாங்க, தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழ் வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு திராவிடம் அப்படிங்கிற போர்வையில எப்படி வந்து தமிழை அழிக்கிறாங்கன்னு பாருங்க. மக்கள் இதையும் நல்லா கவனிச்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இனிமேலாவது புரிஞ்சுக்குங்க. இந்த மண்ணின் இயற்கை வளத்தை பாதுகாக்கணும், தமிழ் மொழியை காப்பாற்றணும், தமிழர்களை காப்பாற்றணும், அவர்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கணும், கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல்ல கிடைக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை விட்டா உங்களுக்கு வந்து வேற வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பிஜேபி கூட கள்ள கூட்டணியில தான் இருப்பாங்க திமுக. அது மாதிரி வந்து காங்கிரஸ் கூட இருப்பாங்க. தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் ஒன்று சேர்ந்து தான் இருப்பாங்க எப்பவுமே. அப்ப தமிழர்களுக்கு அதனால வந்து நன்மை ஏதாவது உண்டாகுமானா நன்மையே உண்டாகாது. ஊழல் லஞ்சத்துல கொழுத்து பெருத்து யாராலையுமே அசைக்க முடியாத சக்தியா தொடர்ச்சியா வளர்ந்துகிட்டு தான் இருப்பாங்க. அப்ப இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா ஆஹ் அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து ரெண்டு சீட்டுக்காண்டி போய் அவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டே அவன் ரெண்டு சீட்டை கொடுப்பான் திமுகவுல. அந்த ரெண்டு சீட்டை கொடுத்துட்டு ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பறையர் சமூக வாக்குகளை முழுவதும் அறுவடை பண்ணி அவன் வந்து கோலச்சுவான் தமிழ்நாட்டுல. அது மாதிரி ஐயா ராமதாஸ் அவர்களும் அப்படித்தான் வன்னியர் சமூக மக்களினுடைய வாக்குகளை வந்து அப்படியே பாஜக வாங்கிக்கிட்டு மொத்தமா வந்து இப்ப நம்ம பாஜக தான் தமிழ்நாட்டுல வந்து பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குவாங்க. வாங்கி இருக்கிறது பூரா வன்னியர் ஓட்டு, இந்த சைடு பூரா அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கிட்ட அவர்கிட்ட கூட்டணி சேர்ந்து அவர் சார்ந்த வாக்குகளை வாங்குறது. இப்படி சாதி ரீதியான மத ரீதியான வாக்குகளை பாஜக அறுவடை பண்ணும். அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து உணரணும், ஐயா ராமதாஸ் அவர்களா இருந்தாலும் சரி, அண்ணன் thirumavalavan அவர்களா இருந்தாலும் சரி, என்றைக்குமே உங்களை வந்து முதலமைச்சர் ஆக்கக்கூடிய வேலையை வந்து தீ திராவிட கட்சிகளோ தேசிய கட்சிகளோ கட்டாயம் பண்ண மாட்டாங்க. அப்ப இந்த மக்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த தலைவர்களும் ஆஹ் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்தா மட்டும்தான். இப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டாரு, எப்படியா இருந்தாலும் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் ஆக போறது இல்லை, எந்த கட்சிக்கு போனாலும், தேசிய கட்சிக்கு போனாலும் திராவிட கட்சிக்கு போனாலும். அது மாதிரி அண்ணன் thirumavalavan அவர்களும் தேசிய கட்சிக்கு போனாலும் திராவிட கட்சிக்கு போனாலும் சரி, அவர் வந்து முதலமைச்சர் ஆக போறது இல்லை. அப்ப வலிமை மிக்க ஒரு சக்தியா வரும்போது கட்டாயம் வந்து ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி கட்டாயம் தமிழ்நாட்டுல வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டாவும் எம்பி கேண்டிடேட்டாவும் ஜெயிக்க முடியும். அது மாதிரி வந்து ஆஹ் அண்ணன் thirumavalavan அவர்களும் நாம் தமிழர் கட்சியோட சேர்ந்து வலிமைப்படுத்தினாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எம்எல்ஏ சீட்டு வந்து அதிகமாகவே வெல்ல முடியும், அது மாதிரி எம்பி சீட்டும் அதிகமாகவே வெல்ல முடியும். அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து ஒன்று சேரணும். அப்ப இங்க சேர விடாம தடுக்கிறது எந்தெந்த கட்சிகளா இருக்கும்னு பார்த்தோம்னா, ஒண்ணு தேசிய கட்சியா இருக்கும், இன்னொன்னு வந்து திராவிட கட்சியா இருக்கும். ஏன் அப்படின்னா தமிழர்களை வந்து என்னைக்குமே ஒண்ணு சேர விட மாட்டாங்க, வன்னியரையும் பறையரையும் ஒண்ணு சேர விட மாட்டாங்க, அது மாதிரி இங்க தேவரையும் தேவேந்திரரையும் ஒண்ணு சேர விட மாட்டாங்க. இப்படி வந்து தமிழர்களை வந்து அனுதினமும் வந்து இங்க வந்து சாதிய மோதல்கள் நடக்கணும், சாதிய படுகொலைகள் நடக்கணும். அதுபோல இப்ப கூட பார்த்திருப்போம், இந்த எப்படியும் படுகொலை நடந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா, சாதி ரீதியா மத ரீதியா. அப்படி இல்லைன்னா ஐயா stalin அவர்கள் வந்து வாயில வந்து ஆஹ் அரசு டாஸ்மார்க் மூலமா வாயில ஊத்தி விட்டாவது கொலை பண்ண வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒண்ணு அந்த வீட்டுல வந்து தாயை வெட்டுவான், அப்படி இல்லைன்னா அப்பாவை வெட்டுவான், இல்ல அப்பா அதாவது அப்பா குடிச்சிட்டு வந்து மனைவியை வெட்டுவாரு, பிள்ளைங்க எல்லாம் வெட்டி போடுவாங்க. அது மாதிரி வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து ஆஹ் கடன் தொல்லையால ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இல்லை, ஒரு மகளிர் சுய உதவி குழுவுக்கு பணம் கட்ட முடியலன்னு சொல்லி ஒரு தாய் வந்து தன்னோட ரெண்டு பெண் குழந்தையும் தன்னோட சேலையில கட்டி தூக்கு போட்டு செத்துருக்காங்க. அப்ப இதை விட கேவலமான இந்த மாதிரி கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு ஐயா stalin அவர்கள் வந்து எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்துறேன்னு சொல்றாருன்னா அப்ப இவரை மாதிரி முதலமைச்சரை பார்க்க முடியுமா? இதுல வந்து இந்தியாவிலே நாங்க தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கோம், எல்லாத்துலயுமே நாங்க தான் முதலிடம், திருடுறதுல, கொலை பண்றதுல, கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் பண்றதுல, தமிழ்நாட்டுல கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுல, அது மாதிரி வந்து கல்வியில, வேலை வாய்ப்புல, அது மாதிரி இந்த அரசியல்ல தெலுங்கர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துறது தான் தமிழ்நாட்டுல வந்து முதலா இருக்குது, முதன்மையா இருக்குதே தவிர இங்க தமிழர்களுக்கு எதுவுமே இல்லை. ஒண்ணு பட்டினியில சாகுறான், அப்படி இல்லைன்னா குடிச்சு சாகுறான், இல்ல கடன் தொல்லையில சாகுறான், அப்படி இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள்லாம் கொள்ளடிச்சு சா கொள்ளடிச்சு மக்களை வந்து சாகடிக்கிறானுங்க. விளைநிலங்களை பூரா பிடுங்கி நாங்க பரந்தூர் விமான நிலையம் கட்டுறோம், எட்டு வழிச்சாலை கட்டுறோம் இப்படின்னு சொல்லி மக்களை வந்து கொண்டுகிட்டு இருக்காங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, naam tamilar katchi ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப நம்மளுடைய வாக்குகள் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. தமிழர்கள் எல்லாருமே ஒன்றிணைய வேண்டியது இந்த காலத்தினுடைய கட்டாயமா இருக்கு. அப்படி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நான் இங்க தமிழ்நாட்டுல வந்து தமிழர்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல்ல வந்து அதிகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். நன்றி, வணக்கம்.